இங்கே வந்து மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையாக வந்து ஒரு ஒரு வேண்டுதல் செய்துட்டு போகிறாங்க.
குடும்பத்தில் நல்ல வருமானம் வருகிறது, குடும்ப பிரச்சனையை அகற்றுகிறது, எல்லாத்தையும் அவர் முடிச்சு வைத்தார்.
யார் யாருக்கு எந்த பிரச்சனை இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது என்னோட முழுமையான நம்பிக்கை.
ஏதோ ஃபோட்டோலாம் எடுக்கிற மாதிரி தான் தெரிஞ்சதுங்க. ஆனால் இன்றைக்கி மீடியா முன்னாடி உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். இது இவரோட அனுகிரகம் தான்.
நமது திருக்கோயிலில் பம்மல் நல்ல தம்பி தெருவில் இருக்கும் நமது வள்ளி தெய்வான உடனுறை சுப்பிரமணிய சாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு தர்மகத்தாவால் இங்கு பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. அந்த அறுபத்தி ஒம்போதிலிருந்து இதுவரை எல்லா விசேஷங்களும் நடைபெற்று வருகிற முருகனுக்கு மாதமானால் thai poosam, பங்குனி உத்திரம், கிருத்திகை, சஷ்டி விரதம், தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அனைத்தும் நடைபெற்று கொண்டு வருகிறது. பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. ஏறக்குறைய ஐந்து கும்பாபிஷேகம் நடைபெற்று உள்ளது இந்த திருக்கோயிலில். முருகருடைய அருள் இங்கு நிறைய உண்டு. இங்கு வரும் பக்தர்களுக்கு சஷ்டி விரதம் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுபோல் நிறைய குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. திருமணம் ஆகாதவர்கள் ஆறு செவ்வாய் அன்று விளக்கேற்றி வைத்தால் திருமணத்தையும் நடத்தி வைப்பார். கடல் தொல்லையிலிருந்து உடனடியாக நிவாரணம் செய்ய அவர் உகந்தவர். இங்கு எம்ஜிஆர் நகர் துவங்கிய காலத்தில் வள்ளி தெய்வானை உடனே சுப்பிரமணிய சாமி ஒருவர் மட்டுமே இங்கு உண்டு. அதற்கு பிறகுதான் இன்னொரு வள்ளி தெய்வானை உடனே சுப்பிரமணிய சாமி ஆரம்பித்தது. ஆக இங்கு வள்ளியும் தெய்வானையும் உடன் இருப்பதால் எப்பவும் சாந்த குணத்தோடு முருகர் இருப்பார். அந்த சாந்த குணத்தோடு இருக்கும்போது வருகின்ற பக்தர்கள் வள்ளியாகட்டும் தெய்வானையாகட்டும் இருவரில் ஒருவர் முருகருக்கு பக்தர் வந்து இவ்வளவு கஷ்டப்படுகிறார், தங்களால் இயன்ற உதவி செய்யக்கூடாதா என்று சொல்வதற்கு இங்கு இருவர் உள்ளனர். வள்ளி தெய்வானோடு இருந்தால் குடும்பத்தோடு இருக்கார். அதுபோல் நமது குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்வார். பிரச்சனையில் நிறைய நானும் இருக்கோம். இங்கே வந்து பதினைந்து ஆண்டுகள் அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பதினைந்து ஆண்டுகளில் நிறைய பேர் தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்காங்க. வந்து முப்பத்தி ஐந்து வயது அவருக்கு திருமணம் ஆகவில்லை என்று இங்கு உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகங்கள்லாம் செய்தார். முப்பத்தி ஏழில் அவர் திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்று தூத்துக்குடி சென்று விட்டார். இது போல் நிறைய சொல்லலாம் கோரிக்கைகள். அவருடைய கோரிக்கை வந்து கடன் கொள்ளையோ அல்லது குடும்பத்தில் தகராறோ அல்லது எதிரியினுடைய துன்புறுத்தலோ அல்லது கல்வியில் இதுவோ எல்லாத்தையும் அவர் சீர்தூக்கி பார்த்து நல்லது செய்கிறார். பக்தர்களுக்கு என்ன வேண்டுமோ அவருடைய குறிப்பிருந்து நல்லவையை நல்லதாக செய்வார். எந்த பக்தராக இருந்தாலும் வீடு கட்ட வேண்டுமென்றால் அவருடைய கோரிக்கை நியாயமான இருந்தால் அவர் உடனே செய்கிறார். இவங்ககிட்ட ஒரே நேரம் ஒரு நாலஞ்சு மாதமாக ஒரு பக்தர் தமக்கு குடியிருக்க வீடு இல்லை என்று வருத்தப்பட்டார் முருகரிடம். மூணாவது மாதமே அவருக்கு வீடு இடம் வாங்கினாங்க. இடம் வாங்கி அதே சேல் டீடை எடுத்து வந்து பகவான் அடியில் வைத்து அவர் செய்துட்டு அதுக்கு பரிகாரமாக வாசக சொல் அடங்கிய ஒரு பலகையை வாங்கி கொடுத்தார். அதுபோல் நிறைய பக்தர் வருவார்கள். பக்தர் வருவது, கவசம் வாங்கி கொடுப்பது, அவருடைய கோரிக்கை நிறைவேற்றியவுடன் அவர்கள் என்னென்ன செய்யணும் அத்தனையும் செய்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் பகவான் வந்து யாரையும் கைவிட மாட்டார். அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்று வந்தால் சிறப்பான அபிஷேகம், சிறப்பான அருள் எல்லாம் கிடைக்கும். எல்லா பக்தர்களும் அனைவரும் தவறாமல் வந்து செவ்வாய் தோறும் வெள்ளி தோறும் முருகருடைய அபிஷேகத்தை பார்த்து அவருடைய பேரருளை பெற்றுக்கொள்ளுமாறு வள்ளி தெய்வான உடனே சுப்பிரமணிய சுவாமியை அருளை பெறுமாறு அனைத்து பக்தர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பக்தர்களும் செவ்வாய் தோறும் வெள்ளி தோறும் அவருக்கு ஆறு வாரங்கள் விளக்கேற்றி வைத்தால் கண்டிப்பாக அவர்கள் எதிர்பார்க்க நினைக்கும் காரியம் கைகூடும். திருக்கோயிலில் வந்து தை மாதம் தான் தைப்பூசம், கிருத்திகை, அப்புறம் சஷ்டி. இந்த மாதம் கார்த்திகை மாதம் சஷ்டி விரதம் சிறப்பாக நடைபெற்றது. மார்ச் மாதத்தின் முதல் வாரத்திலே அவருக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். மாதா மாதம் கிருத்திகைக்கு அவருக்கு அபிஷேகம் நடைபெறும், சஷ்டி விரதம் நடைபெறும், அனைத்து நடைபெறும். பக்தர்கள் கலந்து கொண்டால் அவருடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது திண்ணம். இந்த பம்மல் நல்ல தம்பி அருள்மிகு வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் முதல் உள்ளே வந்தவுடன் விநாயகரை நீங்கள் தரிசிக்கலாம். விநாயகரை தரிசித்தவுடன் அடுத்தபடியாக மகாதேவர், மகாதேவர் வந்து அகஸ்தீஸ்வரர், அகஸ்தீஸ்வரர் பக்கத்தில் சொர்ணாம்பிகை, சொர்ணாம்பிகையை முடித்துவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் பார்த்தோன்னே கால பைரவர், கால பைரவர் பார்த்தோன்னே அங்கே ஒன்பது நவகிரகங்கள். முருகரை வணங்கிய பின் அவர் வலதுபுறத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அவருக்கு மேற்கு பகுதியில் விஷ்ணு இருக்கார், இடது பக்கத்தில் துர்காதேவி உள்ளார்கள். ஆக அனைத்து தெய்வங்களும் இங்கே உள்ளன. இக்கோயிலில் இங்கே சென்னையில் இருக்கும்போது ஒரு தாய் தான் மகனுக்கு திருமணம் ஆகவில்லை என்று ரொம்ப வேண்டி வந்தார். அவர் தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்தார், பக்கத்தில் நாராயணுக்கு அபிஷேகம் செய்தார், துர்கைக்கும் அபிஷேகம் செய்தார். ஆனால் அவருக்கு வந்து மூன்று வருடங்கள் ஆனது திருமணம் நடைபெற. அந்த மூன்று வருட த திருமணம் தடை என்னவென்றால், இவர் கல்யாணம் ஆகும் போது முதல்லயே தன் தகப்பனார் வந்து மகள் வருமானத்தை இழக்கக்கூடாது என்பது காரணத்துக்காக உடனடியாக திருமணம் செய்யவில்லை. ஆனால் திருமணம் செய்யணும் என்ற எண்ணத்தோடு வரும்போது வயதாகிவிட்டது. வயதாகிவிட்டதால் முருகர்கிட்ட வேண்டாங்க, ஐயா எனக்கு வந்து வசதி இல்லை, என் மகளுக்கு ஏற்ற துணைவியை நீ தான் தரணும்னு சொல்லிட்டு கடைசியில் முருகர்கிட்ட வேண்டுகோள் வைத்தாங்க. வேண்டுகோள் வைத்து அவருக்கு அபிஷேகம் செய்தாங்க. அபிஷேகம் செய்து ரெண்டு மூணு மாதத்துக்கு உள்ளார அந்த அம்மாவுக்கு நிச்சயதாம்பலம் ஏற்பட்டது. நிச்சயதாம்பலம் ஆகி திருமணம் ஆயிடுது. திருமணம் ஆகிட்டு அவங்க தூத்துக்குடி சென்றாங்க. தூத்துக்குடி சென்ற போது நான் சொன்னேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி அலைச்சல் பண்ணக்கூடாது, உங்களுக்கு எப்போ தோன்றுதோ அப்போ வந்து அபிஷேகம் பண்ணுங்க. அந்த தாயும் அப்போது வந்தாங்க, இங்கே அபிஷேகம் பண்ணாங்க, சுமந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு மகன் பிறந்தான். அது அதெல்லாம் எல்லாம் சேர்ந்து முருகர் தான், முருகர் தான் செய்தார். நம்ம கோயிலில் அகஸ்தீஸ்வரர் நாதர் இங்கே குடியிருக்கார். அந்த அகஸ்தீஸ்வரர் நாதரை முப்பெரும் கடவுளில் முதல் கடவுள். வலதுபுறத்தில் நாராயணனும் இடதுபுறத்தில் பிரம்மா அவர்களும் தோன்றியவர்கள். இந்த பிரம்மாவும் விஷ்ணுவும் இருவருக்கும் ஒரு தடவை ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. நான் தான் பெரியவன் இருந்து இரண்டு பேருக்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனையை சிவபெருமானிடம் கொண்டு சென்றார். சிவபெருமான் வந்து நீங்கள் என்னுடைய அடிமுடியும் தலைமுடியும் யார் பார்க்கிறீர்களோ அவரே உயர்ந்தவர் என்று கூறிவிடுகிறார். ஆனால் பிரம்மா அவர்கள் சிவனுடைய தலைமுடியை காண மேலே போனார். ஆனால் வழியில் வந்து தாழம்பு அவர் தலையிலிருந்து கீழே விழுந்தது. அந்த தாழம்பூவை கையில் எடுத்து எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று தாழம்பூவிடம் கேட்டார். நீங்கள் வந்து சிவபெருமானிடம் உங்களை நான் பார்த்து விட்டேன் என்று சொன்னால் போதும் என்றார். அதற்கு முதல்ல தாழம்பு மறுத்தாலும் பின்னர் ஒப்புக்கொண்டது. பிரம்மா நேராக சிவபெருமான் சொன்னார், தங்களுடைய முடியை நான் பார்த்து விட்டேன், அதற்கு ஆதாரம் தாழம்பு என்றார். ஆனால் இவருக்கெல்லாம் மூன்று லோகத்தையும் தெரிந்தவர். அதனால் அவர் என்ன பண்ணார், நீ பொய் சொல்லிவிட்டாய், பொய் சொன்னதனால் உனக்கு இங்கே லோகத்தில் எங்கேயும் உனக்கு கோயில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் விஷ்ணுவுக்கு வந்து நீ வந்து உண்மையை சொன்னதால் எல்லா கோயிலையும் உன்னை வணங்குவார், உன்னை வணங்கினா என்னை வணங்கிய மாதிரி அதுபோல் இருந்தார். இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு நாங்கள் மாதந்தோறும் தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் இரண்டும் சிறப்பாக செய்வோம். இந்த தேய்பிறை வளர்பிறை பிரதோஷம் என்பது மக்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தீர்க்குவதற்காக இங்கே பம்மல் நல்ல தமிழ் இருக்க குடியிருக்கும் அகஸ்தீஸ்வரர் கோயில் வளர்பிறையாகட்டும் தேய்பிறையாகட்டும் பிரதோஷத்தை க கலந்து கொள்ளும் அனைத்து பக்தர்களுக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்தவர்கள் கல்யாணம் ஆகிறது, கல்வியில் சிறந்த அறிஞர்களாகிறார்கள், சொத்து வாங்குகிறார்கள், கடன் தீர்கிறார்கள், குடும்பத்தில் நல்ல வருமானம் வருகிறது, குடும்ப பிரச்சனையை அகற்றுகிறது, எல்லாத்தையும் அவர் முடிச்சு வைத்தார். நிறைய பக்தர்கள் வந்து வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் பிரதோஷத்தில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கை அவர் மூலம் வைத்து அந்த பிரதோஷத்தில் இவங்களுக்கு கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு உடனே பரிசீலனை செய்து அவர்களுக்கு வழங்குவார். இருக்கும் சிவபெருமான் அனைத்து பக்தர்களுக்கும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி அவர்கள் கேட்கும் கோரிக்கையை ஏற்று எல்லா பக்தர்களுக்கும் நலமுடன் அருள் செய்வார்.
தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு பாலபிஷேகம், நான் பெரும்பாலும் பாலபிஷேகம் பண்ணுவேன், இல்லைன்னா பன்னீர் அபிஷேகம் பண்ணுவேன். ஆனால் வந்து குருமார் சொல்லுவாங்க விபூதி தான் சிறந்ததும்பார். ஏன்னா சிவனோட அம்சம் இல்லையா, சிவனோட வழித்தோன்றல், அதாவது சிவரூபம் அவர். அதனால் வந்து விபூதி தான் அவருக்கு பிரியம். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க விபூதி அபிஷேகம் பண்ணால் நல்லா சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
சார், திருக்கோயில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் எம்ஜிஆர் நகர்லேயே சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலில் இது முக்கியமானது ஒன்று. சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானோட ஒரு அருள் பாலிக்கிறாரு. அவன் முக்கியமான நாட்களில் திருவீதி உலா வருது. கேட்டதை கேட்டவாடி கொடுக்கக்கூடிய சிறப்பான கோயிலில் இதுவும் ஒன்று. இந்த கோயிலில் வேண்டி எனக்கு வேண்டதெல்லாம் என் பையனுக்கு கூட திருமணம் முடியணும்னு வேணுன்னா வேண்டினபடி முடிஞ்சிச்சு. அதுக்கு நன்றி சொல்ல தான் இப்போ இந்த கோயிலுக்கே வந்தேன். ரொம்ப சக்தி வாய்ந்த திருக்கோயில். இங்கே வந்து பிரதோஷம் மிக சிறப்பானது. அகத்தீஸ்வரர் சொர்ணாம்பிகை தாய் இருக்காங்க. நந்தி பகவான் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வான சுப்பிரமணியனுக்கு அரோகரா. இந்த கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. எல்லாரும் அனைவரும் வந்து நல்லா வேண்டிக்கிட்டு போகிறதெல்லாம் முடியுது. அதனால் முருகர் கோயிலில் வந்து அனைவரும் வர்ற மாதிரி நல்லா முருகரை வேண்டிக்கின்னு போகிறவங்களுக்கு நல்லா முடியுது. அந்த பைரவர் இன்றைக்கி சிறப்பான பூஜை. என்ன அவருக்கு எல்லாம் அவரை வேண்டுறவங்களுக்கு எல்லாமே முடியுது, நல்லபடியாக முடியுது.
கோயில் வந்து ஒரு ஐம்பது ஆண்டு கால பழமையான கோயில் இது. இந்த கோயிலை வந்து செல்வராஜ் தர்மகர்த்தா, அவர் தான் இந்த கோயிலினுடைய தர்மகர்த்தா. அவர் வந்து இந்த கோயிலை உருவாக்கி இந்த இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து அவருடைய சொந்த இடம். இதை அவர் கோயிலுக்காக அர்ப்பணிச்சிட்டார். அந்த காலத்துலேருந்து நான் இதில் தலைவராகவே இருக்கிறேன். நாலு கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. இங்கே மக்கள் வந்து thai poosam நாங்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அன்னதானம், இரநூத்தம்பது பேர் பால் குடம் எடுப்பாங்க. அது முடித்த உடனே சாமி ஊர்வலம் நடக்கும். பங்குனி உத்திரம், அடுத்தது பங்குனி உத்திரம் மிக சிறப்பாக நடக்கும். முருகருக்கு கல்யாணம், திருக்கல்யாணம் நடத்தும். இங்கே வந்து மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையாக வந்து ஒரு ஒரு வேண்டுதல் செய்துட்டு போகிறாங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறினோன்னே அதுக்கு உண்டான காணிக்கையெல்லாம் வந்து சொல்லிவிட்டு எங்ககிட்டயே வந்து சொல்லி ரசீது போட்டுட்டு டொனேஷன்லாம் கொடுத்துட்டு போவாங்க. மக்களினுடைய ஒரு பெரும்பாலும் அந்த டொனேஷனில் தான் நம்ம கோயில் இது நல்ல நிர்வாகமாக போயின்னு இருக்குது. நம்ம கோயிலில் வந்து கோயில் குருக்கள் மிக சிறப்பாக எல்லா பூஜைகளும் இங்கே எப்படின்னா கணபதி ஹோமம் நடக்கும். கணபதி இருக்குது, சிவன் இருக்கார், காலபைரவர் இருக்கார், சண்டிகேஸ்வரர், சாய்பாபா இருக்கார், சிவன் இருக்கார், சுமாவேஸ்வரர் இருக்கார். ஆக எல்லா சாமிகளும் இருக்குது. அதுக்கு உண்டான எல்லா பரிகாரங்களும் நம்ம குருக்கள் ஒவ்வொரு வாட்டியும் செய்து மிக சிறப்பாக நடக்கும். இன்றைக்கி கூட காலபைரவனுடைய ஒரு பூஜையை மிக பிரமாதமாக மக்கள் எல்லாம் சேர்ந்து செய்து அவர் மிக பிரமாதமாக பண்ணியிருக்கார்.
இன்னைக்கு சத்தியமாக காலையில் ஆறு மணிக்கு இன்னைக்கு இந்த பைரவர் சாட்சியாக நான் வந்து இது எல்லாம் ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க அப்படின்ற கனவோடு வந்து நின்ன நீங்கள் வந்துட்டீங்க. இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த முருகன் சாட்சியாக, தேவசேனா சாட்சியாக, வள்ளியம்மா சாட்சியாக, அந்த விநாயகர் பெருமான் சாட்சியாக, இந்த அகஸ்தீஸ்வரர் சாட்சியாக, இந்த ஒன்பது நவக்கிரகங்கள் சாட்சியாக, அந்த சண்டிகேஸ்வரர் சாட்சியாக, நந்திகேஸ்வரர் சாட்சியாக, இங்கே இருக்கிற அந்த திரிபுர சுந்தரி அம்மா சாட்சியாக இன்றைக்கி காலையில் நடந்த சம்பவம். ஏன்னா நானும் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், டைரக்டர் கார்டு தான். ஆனால் இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஏதோ ஃபோட்டோலாம் எடுக்கிற மாதிரி தான் தெரிஞ்சதுங்க. ஆனால் இன்றைக்கி மீடியா முன்னாடி உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். இது இவரோட அனுகிரகம் தான், வேறு யாரோட அனுகிரகமும் நான் சொல்ல மாட்டேன்.
இது கால பைரவருக்கு மிகவும் விசேஷமான திருக்கோயில். இது ரொம்ப நல்ல நாள்ன்ட்டு தான் இன்றைக்கி சாமி கும்பிட வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வருகை தந்து எல்லா வளமும் சந்தோஷமும் பெற்று எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு. என் பையனுக்கு ரொம்ப நாளாக பொண்ணு பார்த்துருந்தோம். ஏதோ தோஷம் அது இது அப்படி இப்படின்னு வந்தது. என் பையனுக்கு தோஷம் இல்லை, ஆனால் சுவாமிகிட்ட வேண்டாம், பகவானே சீக்கிரம் முடிச்சு கொடுன்னு வேண்டி ஒரு ஒரு மாதம்தான் ஆகுது. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும். ஆனால் எதிர்பாராமல் ஒரு இடம் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சு. நிச்சயதார்த்தம் தான் முடிஞ்சிச்சு. லாஸ்ட் போன சண்டே மண்டே நிச்சயதார்த்தம் முடிஞ்சுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமிக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் நான் டெய்லி வந்து சாமியை பார்த்து வேண்டி வேண்டின்னு இருக்கேன். யார் யாருக்கு எந்த பிரச்சனை இந்த கோயிலுக்கு வந்துன்னா உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது என்னோட முழுமையான நம்பிக்கை.
அப்புறம் பின்ன பசங்க படிப்புக்காக வேண்டுவாங்க. கல்யாணம் மெயின். இங்கே வந்து கல்யாணத்துக்கு வேண்டுறாங்க, அவங்களுக்கு அதே மாதிரி இங்கே அது நடைபெறுது. அதே மாதிரி குழந்தை வரம் கேட்டுன்னு வராங்க, அவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது. எங்ககிட்டயே அவங்க சொல்லியிருக்காங்க நிறைய பேர், நாங்கள் அந்த மாதிரி வந்தோம், ஒரு வருஷம் நாங்கள் வேண்டணும், அவங்களுக்கு எங்களுக்கு பிரார்த்தனை பளிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முருகர் இவர். இங்கே வந்து எப்படின்னா வள்ளி தெய்வனோட இருக்கிறதுனால ரொம்ப சாந்தமாக இருக்கார். எல்லாருக்கும் நல்லா அவங்கவுங்க வந்து ஒரு ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்குது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சஷ்டி, அப்புறம் சிவனுக்கு பிரதோஷம் வந்து ஒரு சிலத்தில் ரெண்டு மா ஒரு மாதத்துல ரெண்டு பிரதோஷம் வரும், ஒரு பிரதோஷம் வரும். அதெல்லாம் தொடர்ந்து பண்ணுவோம். எல்லா மக்களுடைய ஒரு நல்ல பேராதரவு நம்ம கோயிலுக்கு இருக்குது. பெரிய ஆளுங்கள்லாம் கொஞ்சம் டொனேஷன்லாம் கொடுத்து நாங்கள் தைப்பூசத்தை மிக சிறப்பாக செய்வோம்.